எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து சேனல் ஆரம்பித்து 2 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு கிஃப்ட் இன்றைக்கி கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து கிஃப்ட் வந்திருக்கு. இது எங்கேருந்து வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத் ஃபிஷிங் சென்டர்லேருந்து வந்திருக்குது. ஃபிஷிங் கடையிலேருந்து என்னென்ன அனுப்பிச்சி வச்சுக்கிறாருன்னு பார்க்கலாம், பிரித்து பார்க்கலாம். இது வந்து ராடுன்னு நினைக்கிறேன். என்ன ராடுன்னு தெரில, பிரித்து பார்க்கலாம். ஒரு ராடு அனுப்பிச்சிருக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் பொருள்லாம் அனுப்பிச்சிருக்கிறாரு. என்னென்னு பார்க்கலாம் பிரித்து. ஃபஸ்ட்டு ஒரு வலை அனுப்பிச்சிருக்கிறாரு. ஃபிஷிங் நெட்டு இது. மீன் போட்டு வைக்கிற வலை அனுப்பிச்சி விட்டுருக்கிறாரு. நல்லாயிருக்கு. மீன் போட்டு வைக்கிற வலை அனுப்பிச்சி விட்டுருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கயிறு அனுப்பிச்சிக்கிறாரு, ரோலிங் கயிறு. இது எதுக்குன்னு தெரில, பார்க்கலாம் இருங்க. இதெல்லாம் வந்து இந்த ஹைதராபாத் ஃபிஷிங் பண்ணுறவங்க வந்து இந்த பேக் சைடில் ராடில் வந்து இந்த ட்ரிபிள் ஹூக் ராடு அடிப்பாங்கள்ல, அந்த ராடில் வந்து கட்டி வைக்கிற அந்த லைன் இது. இது என்ன அந்த ராடு தான் நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். அடுத்தது இது ஒன்று அனுப்பிச்சிருக்கிறாரு. வேறு ஏதோ பார்சல் வந்திருக்கு. ட்ரிபிள் ஹூக்கு தான் வந்திருக்கு. லைனோட கட்டி கொடுத்துக்கிறாரு ட்ரிபிள் ஹூக்கு. எத்தனை பீஸ் வந்துருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு ட்ரிபிள் ஹூக்கு தான் கட்டி கொடுத்துக்கிறாரு. தூக்கு லைட்டாக அப்படி ரொம்ப இது பண்ண. 6ஆம் நம்பர் சைஸு ட்ரிபிள் ஹூக்கு. இதில் வந்து மொத்தம் 5 செட்டு கொடுத்துக்கிறாரு. 1 2 3 4 4 செட்டு கொடுத்துக்கிறாரு இதில் ட்ரிபிள் ஹூக்கில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஜிலேபி மீன் பிடிக்கிறது. இது வந்து ஜிலேபி மீன் செட்டிங். இது ஜிலேபி மீன் செட்டிங்கு. இதில் வந்து மாவை வச்சுட்டு ஜிலேபி மீன் அடிக்கலாம், ஜிலேபி மீன் அடிக்கலாம், கட்லா ரோகும் அடிக்கலாம் இதில். அந்த மாதிரி செட்டிங் இது. நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி செட்டிங் 2 கொடுத்துக்கிறாரு. அடுத்தது வேறு என்ன கொடுத்துக்கிறாருன்னு பார்க்கலாம். லைன் கொடுத்துக்கிறாரு.
நம்ம பால் செட்டுக்கு யூஸ் பண்ணுற லைன் கொடுத்துக்கிறாரு. சூப்பராக இருக்குல்ல? அவ்வளோதான். பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 பீஸ் லைன் கொடுத்துக்கிறாரு. இதில் நம்ம வந்து 12 பால் செட்டு கட்டலாம். நம்ம ஹைதராபாத் ஃபிஷிங்க்கு வந்து ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு இது வரைக்குமே யாருமே கொடுக்காத நம்மளுக்கு வந்து சேனல் ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுது. நம்மளுக்கு மொத மொத கிஃப்ட்டு எவ்வளோ, அதுவும் மொதல் கிஃப்ட்டு என்னென்ன நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஐட்டமும் வந்திருக்கு. இது வந்து நம்ம சரி கிஃப்ட்டுன்னு சொன்னார், என்ன கிஃப்ட் வரப்போகுது தெரியலன்னு பார்த்தா எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டமாக தான் இருக்குது. நம்மளுக்கு தேவையான ஐட்டம் தான் இதெல்லாம். லைனு, இந்த ட்ரிபிள் ஹூக்கு, இந்த இது எல்லாமே நம்மளுக்கு தேவையான ஐட்டம் தான். அடுத்தது இது என்னன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ட்ரிபிள் ஹூக் ராடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த லைன் கொடுத்துக்கிறாரு, இந்த ட்ரிபிள் ஹூக் கொடுத்துக்கிறாரு, இது அந்த ராடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பிரிச்சிருவோம்.
அந்த மாதிரி உனக்கு ஒரு வேலை நம்ம என்ன சொல்ல போனால் சாப்பிட்டு ரொம்ப எலும்பு தோலுமா இருக்காங்க. எப்படி உனக்கு யார் வேலை செய்வாங்க? நம்ம பொறுமையாக பேசி எப்பவுமே இருக்க மாட்டாங்க. வேலை சொன்னா கேட்கவே மாட்டாங்க. சாப்பிட்றா சாப்பிட்றான்னா அந்த உடனே
என்னடா இது மூங்கில் கொம்பா இருக்குது. இதில் ஒரு பழுப்பு ஒன்று ட்ரிபிள் ஹூக் ஏதாவது ராடு தாங்க இது. ட்ரிபிள் ஹூக் ராடு தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு. இப்போ தான் நான் சொன்னேன்ல, இந்த லைன் வந்து இதில் பின்னாடி ஜாயின் பண்ணுறது, இதில் இந்த லைன் இதில் பின்னாடி ஜாயின் பண்ணுறது. மீன் அடித்த உடனே இந்த லைன் அப்படியே விட்டா அது பாட்டில் போகும் லாங்காக. இதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த லைனை ட்ரிபிள் ஹூக் ராடு தான் கொடுத்துக்கிறாரு. செம்ம லுக்காக இருக்குதுங்க ராடு. இங்கே பாருங்க, ராடே ஒரு 2.5 அடி தான் இருக்க மாட்டுக்கு. சூப்பராக இருக்குல்ல ராடு. ட்ரிபிள் ஹூக் ராடு தான் கொடுத்துக்கிறாரு. நல்லா அழகாக இருக்குது. எந்த அளவுக்கு வளையுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மொனை மட்டும்தான் வளையுது, அப்படியே ஸ்டிப்பாக இருக்குது. ஃபைபர் ராடு இது. நல்லா அழகாக இருக்கு பாருல. மூங்கில் கொம்பு போட்டு சூப்பராக இருக்குது. இதை நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது சரி எப்படி நம்ம பார்த்து வாங்குறது. இது ஹைதராபாத்தில் வந்து நிறைய ட்ரிபிள் ஹூக் ஃபிஷிங் நல்லா யூஸ் பண்ணுறாங்க. இதை வச்சு தான் பெரிய பெரிய கட்லா ரோகெலாம் பிடிக்கிறாங்க ட்ரிபிள் ஹூக்கில் இந்த ராடை வச்சு. இதை நான் ரொம்ப நாளாக இந்த ராடை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். நம்ம ஆசைப்பட்ட பொருளே நம்மளுக்கு வந்து கிஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகாக சின்னதாக நல்லா லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு இந்த பொருள் எல்லாமே யூஸ் ஆன பொருள் தான். அதே மாதிரி வலையும் நம்மளுக்கு வந்து இப்போ ஏற்கனவே ஒரு வலை வச்சுக்கிறேன். இந்த வலையும் நம்மளுக்கு தேவைப்படுத்தா. மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக வர நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனில் ஆனில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்று ஒன்றே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு போயிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. பாய்.